நல்லதே செய்வாள் அபிராமி, நல்லதை மட்டும் செய்வாள் அபிராமி. அன்பானவர்களே, என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இந்த வார ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. நல்ல மனம், நல்ல எண்ணம், நல்ல குணம், இது எல்லாமே நமக்கு இருந்ததுன்னா நடப்பது எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். சென்ற வாரம் நாம் பேசின விஷயத்தோட தொடர்ச்சி இந்த வாரம். சென்ற வாரத்தில் நாம் சில விஷயங்களை பேசியிருந்தோம். வீட்டில் இந்த பொருட்களை எல்லாம் எப்படி வச்சுக்கணும், வீட்டை எப்படி வச்சுக்கணும், வீட்டில் எதெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். அதோடைய தொடர்ச்சி தான் இந்த வாரத்திலையும் துவங்குகிறது. நம்ம இந்த வீட்டில் அந்த செய்தி சொல்லும் போது ஒரு சகோதரரோ ஒரு சகோதரியோ எனக்கு ஒரு அதே யூடியூப் வலைத்தளத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த பேட்ரி, அதாவது பார்த்திங்கன்னா இந்த கடிகாரம் நின்று போயிட்டுன்னா அதையும் சொல்லலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எஸ், நான் அந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டேன். அதை எடுத்து கொடுத்த அந்த நண்பருக்கு நன்றி, அந்த உறவுக்கு நன்றி. ஆமாங்க, நம்ம வீட்டில் கடிகாரம் நின்று போயிட்டா கூட உடனடியாக பேட்ரி மாற்றணும். அப்போ வந்து நமக்கு உடனடியாக ஒரு பேட்ரி, ஸ்பேர் பேட்ரி வச்சுக்கணும். அதே மாதிரி ஏசியில் ஏசி ரிமோட்டு அதில் பேட்ரிக்கு அதுக்கு வச்சுருக்கணும். டிவி ரிமோட்டுக்கு பேட்ரி வச்சுருக்கணும். ஏன்னா இது மாதிரி பேட்ரி சார்ஜ் போடாமல் இருக்கக்கூடாது. அந்த சார்ஜுக்காக அந்த பேட்ரி இன்னும் ஒரு ஸ்பேர் வச்சுக்கணும். நின்று போன கடிகாரத்தை வீட்டில் தொங்க விடக்கூடாது. இதையும் நீங்கள் எடுத்துக்குங்க. உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது பெட்ஷீட். பெட்ஷீட் வந்து வாரம் ஒரு தடவை மாற்றணுங்க. பெட்ஷீட்டு வாரம் ஒரு தடவை மாற்றணும். தலகாணி உரை, பில்லோ கவர் கம்பல்சரி வாரம் ஒரு தடவை மாற்றணுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாற்றுங்கன்னு கூட பெட்ஷீட்டை நான் சொல்கிறது உண்டு. முடியாத பட்சத்தில் நம்மளாம் இன்றைக்கி அவசர உலகத்தில் இருக்கிறோம். அதனால் வாரம் ஒரு தடவை பெட்ஷீட்டை மாற்றுங்க. அந்த பில்லோ கவரை வந்து வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றுங்க. இதுக்கு அடுத்தது நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய இந்த ஜன்னல்லெல்லாம் போடக்கூடிய கவர் இருக்கும், ஃப்ரிட்ஜு மேலே போடக்கூடிய கவர் இருக்கும். இதெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிங்க. அது இன்னொன்று செட்டப் வாங்கிக்கிங்க. அதை நம்ம திரும்பி போட்டுட்டு திரும்பி இதை வந்து துவைச்சி வச்சுக்கிறது, அது மாதிரி பண்ணிக்கிங்க. நம்ம வீடு அப்பப்போ சோஃபாவில் போடக்கூடிய கவர் இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுங்கள். அப்போ தான் மைண்ட் என்னாகும், இந்த வீடு புதுமையானதை உணரும். அப்போ நம்ம மனசு ஒரு புதுமையானதை, நம்ம நம்மளும் ஒரு இளமையாக நமக்கு ஒரு இளமை திரும்பும். அப்போ இது ஒரு பெரிய பாசிட்டிவாக நமக்கு இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த பாத்ரூமுக்கு போயிட்டு பாத்ரூமுக்கு பிறகு இந்த குளிக்க போன பிறகு தான் சோப்பு இல்லைங்கிறதே பல பேருக்கு வரும். அந்த இடத்துல மறதி வரும். அதனால் கம்பல்சரி இதெல்லாம் பார்த்துக்குங்க, சோப்பு இருக்கா. ஏன்னா இந்த ஒரு மறதி என்ன பண்ணும், ஃபுல்லாக நம்ம அந்த அன்னைய நாளை மாற்றி விட்டுரும். அந்த சோப்பு இல்லாமல் குளிச்சுட்டு வருவாங்க, இல்லை அதுக்காக கோபம் வரும். எல்லாத்துக்குமே கோபம் தானங்க காரணம் எல்லாத்துக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே என்னங்க இதில் போய் சாஸ்திரம்னு கேட்பாங்க. ஏதாவது ஒன்று மறந்து போயிட்டுன்னா, ஒன்று நடக்கலைன்னா அதில் கோபம் வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருமே நம்ம மேலே மிஸ்டேக் பண்ண மாட்டோம். ஏன்ப்பா இந்த பேட்டரியை மாற்றக்கூடாதா, பாட்டில் வீட்டில் வீட்டில் வந்து வால் கிளாக்கு அப்படியே நிற்கிது, சோப்பு இல்லாமல் இருக்குது, யாரையோ ஒருத்தவங்களை தான் இன்னொருத்தவங்களை சொல்லுவோம். சரி நம்மளே போய் எடுத்துப்போங்கிற எண்ணம் வராது. அதனால் வந்து இதில் இந்த இடத்துல ஆரம்பிக்கிற கோபம் வாழ்க்கையையே மாற்றும். இது வாரத்தை இல்லைங்க, வாழ்க்கையே மாற்றுதுங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதுவும் பாத்ரூம் சம்மந்தமான விஷயங்களில், அது பினாயிலாக இருக்கட்டும், சோப் ஆயிலாக இருக்கட்டும், என்ன வேணும் பாத்ரூமுக்கு, என்ன தேவை, ப்ரெஷ்ஷு ரொம்ப நாள் ஆகிட்டா அந்த ப்ரெஷ்ஷை மாற்றுறது, இதெல்லாம் சரியாக வைங்க. நிச்சயமாக மனப்பிரச்சனைகள் தீரும். மனப்பிரச்சனைகள் தீரும்போது உடல் பிரச்சனை தீரும், உடல் பிரச்சனை தீரும்போது உள்ள பிரச்சனை தீரும், உள்ள பிரச்சனை தீரும்போது வாழ்க்கை பிரகாசமாக இருக்குங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. அடுத்த செய்தி என்னன்னா, இந்த உலகத்துல மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுப்பது யார் அப்படின்னா நம்ம மனசு தான். இந்த உலகத்துல மிகப்பெரிய மனசு தான். நம்ம மனச மாதிரி ஒரு மோசமான எதிரி கிடையவே கிடையாது. இந்த மனமே பல மாற்றத்திற்கு காரணம். நம்ம ஆசை, ஆசை ஒரு பக்கம், இந்த மனசு என்ன பண்ணுன்னா, இது இப்படி இருக்குமோ, ஏன் இவன் இப்படி நடந்துக்கல, ஏன் இவன் இப்படி நடந்துக்கிறான், இவன் ஏன் பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி இருக்கிறான், அடுத்த வீட்டுக்காரன் ஏன் இப்படி இருக்கிறான், இந்த டூ வீலர் ப அதை எடுத்துன்னு போனவன் எப்படி இருக்கிறான், இந்த மனசு கண்ணா பின்னான்னு யோசிக்க ஆரம்பித்து நம்மளை தூங்க விடாது. இப்போ இந்த மனசு என்ன பண்ணும், இது மாதிரிலாம் நம்மளை வந்து தவறான வழிக்கு கொண்டு போகும். நம்மளோட எண்ணங்கள் அப்படியே சூடுபடுத்தும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த வாய் சும்மா இல்லாமல் மனசுக்கு வாய் கனெக்ஷன் கொடுத்து நேரடியாக மனசுலேருந்து வாய்க்கு வந்துடும் கனெக்ஷனு. இது வாய் என்ன பண்ணும், வார்த்தையை விட்டுடும். இந்த வார்த்தையை விடுறதுனால வாழ்க்கையை தாறுமாறாக போகிறது.
மனசிலிருந்து வாய்க்கு தான் நமக்கு கனெக்ஷன் வரும். அந்த கனெக்ஷன் வந்தோன்னே வாய் என்ன பண்ணும்? அது அடக்காது. மனம் அடங்கலைன்னா நம்ம வாய் அடங்காது. அப்போ வாய் அடங்கலைன்னா வாழ்க்கையில் எதுவுமே நம்மக்கிட்ட கைக்கு கைப்பிடியில் போய் நிற்காது, எல்லாம் எல்லையை மீறிடும். அவ்வளோதான் கதை. இப்போ என்ன பண்ணணும்? மனசை முதல்ல காம் பண்ணணும். மனசை முதல்ல ஒருநிலைப்படுத்தணும். மனதை அடக்க வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்னா, மனசு எதை தோணினாலும் முதல்ல புத்திக்கு தான் அதை கொண்டு போகணும். இது இப்போ யோசிக்கிறது சரியா? இந்த நேரத்தில் இது யோசிக்கிறது சரியா? இன்னொருத்தனை பற்றி யோசிக்கிறது சரியா? எதுக்குடா இன்னொருத்தனை பற்றி யோசி யோசிச்சே நாம வீணாக போகிறோம்? அவன் நல்லா இருக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான், நாம் அவனை பற்றி யோசிச்சு நாம் வீணாக போயிடுறோம். அது மட்டும் வீணாக போகிறது இல்லாமல் அவனை பற்றி ஏதாவது நினச்சி அது யாருக்கிட்டையாவது போய் சொல்லிடுறோம் வார்த்தையா, அது பெரிய அளவில் பிரபலமாகுது, பிர பிரகல்யமாகுது. இல்லை அவங்ககிட்டயே போய் திட்டிடுறோம், குறையா சொல்லிடுறோம். வீட்டிலேயே நடக்குது, சும்மாவே இருக்காது இந்த வாய். அந்த முதல் எதிரி மனம், அதை அடக்கணும். ரெண்டாவது எதிரி வாய், இதை அடக்கணும். இந்த ரெண்டையும் அடக்கினாதாங்க வார்த்தைகளில் நமக்கு பலம் கிடைக்கும். எப்போ சார் இவர் பேசுவார்? வீட்டில் எல்லாரும் நினைக்கணும், எப்பங்க இவங்க பேசுவாங்க? ஒரு சொல்லு சொன்னாலும் ஒரு வார்த்தைனால திருவார்த்தைங்க, மரியாதையான வார்த்தை, திருப்பி பேச முடியாத வார்த்தையை அவர் பேசுவாருங்க. இந்த பேரை நம்ம முதல்ல வீட்டில் எடுக்கணுங்க. அதுக்கு முதல்ல மனம் அடக்கப்படணும், அப்புறமா வாய் அடக்கப்படணும். இந்த வாயை அடக்கிட்டோம்னா வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பிடியில் உங்கள் கையில் வந்துடும். அவ்வளோதான், எல்லாம் உங்கள் கைக்குள்ளே போய் முட்டிக்கும், அப்படி எல்லாம் உட்காந்துரும். வாயை விட்டுட்டோம்னா வாழ்க்கை கெட்டு போயிடும். நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கு செய்ய வேண்டியது என்ன? ஃபஸ்ட்டு எதை செய்தாலுமே மூளைகிட்ட கேட்கணும். முதல்ல புத்திக்கு அனுப்பணும், அப்புறமா தான் வாய்க்கு கொண்டு வரணும். அடுத்தது வார்த்தைகளில் பலம் இருக்கணும். சரியான சொற்களை ரொம்ப நாழி பேச வேண்டாம். Waste talk. சில பேருக்கெல்லாம் புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது, புரிய வைக்கவே முடியாது. அமைதியில் இருக்கிற, மௌனத்தில் இருக்கக்கூடிய பலம் வேற எதுலையுமே கிடையாது. உங்கள் எதிரிகளை வீழ்த்து வருது என்றால் உங்களுடைய பலத்தை காட்டணும்னா நீங்கள் மௌனமாக இருந்து பாருங்க, வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதில் இவ்வளோ ஜெயிக்க முடியுமா, ஏ அப்பா அப்படின்னு உங்களால் உங்களை நீங்கள் நினச்சி பெருமைப்பட முடியும். இதுதான் ரெண்டாவது விஷயம். முதல்ல அடுத்தது பயம் இருக்கக்கூடாது. இந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய பிரச்சனைங்க. இந்த பயம் இருக்கும்போது அந்த பயத்தினால என்ன பண்ணுவோம், நம்மளை தற்பாதுகாப்பு ஏற்படுத்திக்கிறதுக்காக, தற்பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம ஆவேசமாக பேசுவோம், கோபமாக பேசுவோம். நம்ம ஒரு விஷயத்தை இந்த பயம் உள்ளுக்குள்ளே வந்துடும், நம்மளை யாராவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நம்ம முந்திப்போம், நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. இந்த ஒரு காரணத்தினால என்னன்னா நம்மளோட பலம் குறையும். அப்போ தேவையில்லாத இடத்துல அதிகமாக பேசி தத்த ஆடிடுவோம், ஒரு ஆட்டம், ஒரு சந்திரமுகி ஆட்டத்தையே போட்டுருவோம் இந்த பயத்தினால.
அந்த அது என்ன ஆகும் அப்படின்னா, இவ்வளோ நாள் எடுத்த நல்ல பேரெல்லாம் டக்குன்னு போயிடும். ஒரு செகண்டில் போயிடும். ரொம்ப நல்ல பேர் எடுத்திருப்போம், ஒரு வினாடியில் எல்லாம் போயிடும். அதனால் நம்ம வாழ்க்கையில் சில இடத்துல நமக்கு பயம் இருக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும். இந்த பயத்தை வந்து சில இடங்களில் மட்டும்தான் கொண்டு வரணும். ஏன்னா நம்ம நம்மளை மாற்றிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுமே தவிர நம்மளை தற்பாதுகாப்புக்கிறதுக்காக முயற்சி பண்ணக்கூடாது. அப்போ பயம்னா என்ன? மற்றவங்களை இந்த பயத்தினால மற்றவங்களை கோவப்பட வச்சுருவோம், மற்றவங்களுக்கு ஒரு காரணமாக போயிடுவோம். அவன் பிரச்சனையே இல்லாமல் உட்காந்துருப்பான், அவனுக்கு எப்படா பிரச்சனை இந்த பயம் நம்மளை காட்டி கொடுத்துரும். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த மனதோடு பேசுங்க, உங்கள் மனசோடு பேசுங்க, மனசை அடக்குங்க, வார்த்தையை அடக்குங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ரொம்ப சிம்பிளாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க. ஒரு செடியினை கால காயப்படுவதுன்னு சொல்லுவாங்க. இந்த செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும். செடியை காய போடுவாங்க. அது காய போட்டால் என்னென்னா, அது தண்ணியை தேடி அந்த வேரெல்லாம் வெளியில் போகும், போய் கண்டுபிடிக்கும். அதுமாரி மனசை காய போடணுங்க. அவ்வளோதாங்க வாழ்க்கை. ரொம்ப ஈஸியாக மனசை அடக்கலாங்க. மனசை காய போடணும். அப்போ மனசை காய போடும்போது வாய் அதுவும் காஞ்சி போயிடும். இந்த ரெண்டும் சரியில்லைன்னா வாழ்க்கையை மாற்றுது பார்த்தீங்களா. இந்த ரெண்டும் காஞ்சி போகணும். அடிக்கடி தேவையானது அப்போ மட்டும்தான் அதுங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணுங்க. தேவையான மட்டும்தான் நம்மளோட உணர்வுகளை கொடுக்கணுங்க. அப்போ தாங்க நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், எல்லா நாளும் சிறப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு நாள்லையும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையும் ஒரு தீப ஒளியாக இருக்குங்க. இதை மட்டும் செய்யுங்க. அதே மாதிரிங்க உங்கள் வீடுகளில் ஒரு ஒளி வெள்ளம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஏதாவது ஒரு தீபம் காலையில் ஏற்றணுங்க, சாயரச்ச ஒரு தீபம் ஏற்றணுங்க. உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி பாருங்கள். வீட்டை ஒரு நறுமணமாக ஏதாவது ஒரு வாசனை, ஒரு பக்தி ஏற்றுற பழக்கம். பக்தியினால் பக்தி பெருகும். பக்தினா என்னங்க? நம்பிக்கை பெருகும். நம்பிக்கை. அதே மாதிரிங்க உங்கள் வீட்டுகளில் காலையில் ஒரு தடவை மணி அடிங்க, சாயந்தரம் ஒரு தடவை மணி அடிங்க. மணி அடித்து பூஜை பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் சுவாமிக்கு ஒரு ஒரு பத்திரம், ஒரு புஷ்பம் சாத்தணுங்க. ஒரு இலையாவது சாத்தணுங்க. அதுவும் பூவை பிச்சு சாத்தக்கூடாதுங்க. சாமிக்கு பூஜை பண்ணும்போது பூவை பிச்சு சாத்த, இருக்க ஒரு பூ இருந்தாலும் ஒரு சாமிகிட்ட வைங்க. இலையை பிச்சு சாத்தலாங்க, ஆனால் பூவை பிச்சு சாத்தாதீங்க. ரொம்ப சிம்பிளுங்க, அவ்வளோதாங்க. அது மட்டும் இல்லைங்க, நெவ்வேத்தியம் ஒன்று சுவாமிக்கு பண்ணணுங்க. கல்கண்டு, திராட்சை, முடிஞ்சால் கொஞ்சோண்டு பச்சரிசி நெவேத்தியம். அதாவது பார்த்திங்கன்னா பச்சரிசியை வந்து குக்கர்லையாவது வச்சு அந்த ஆவியை அந்த சுவாமிக்கு அர்ப்பணிக்கலாம். முடியலையா கல்கண்டு திராட்சையாவது வச்சு நைவேத்தியம் பண்ணணுங்க.
நைவேத்தியம் பண்ணதை ரெண்டாவது நம்ம வாயில் எடுத்து போட்டுக்கணுங்க. இது மாதிரி சில நல்ல விஷயங்களை வீட்டில் கொண்டு வாங்க. உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க, மனசை அடக்குங்க, வாழ் வார்த்தையை அடக்குங்க. வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற விஷயமெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லதை நடத்துங்க. வாழ்த்துக்கள். நல்லது மட்டும் நிச்சயம் அபிராமி தருவாள். நல்லதை செய்வாள் அபிராமி. நல்லதை மட்டும் செய்வாள் அபிராமி. நல்லதே நடக்கும்.